ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீ குரவே நம. கன்னி ராசிக்கான மாசி மாத ராசி கட்டம். உங்கள் ஜென்மத்திலே கேது கேது உத்தரம் நட்சத்திரத்திலிருந்து சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான கும்பத்திலே லக்னம், சூரியன், புதன், சனி ஆகிய கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இதிலே லக்னம், சூரியன், புதன் ஆகியவை அவிட்டம் நட்சத்திரத்திலே நின்று செவ்வாயின் சாரம் வாங்கியிருக்கிறது. சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனத்திலே சுக்கிரன் மற்றும் ராகு இணைவு பெற்று நிற்கிறது. இந்த இரு கிரகங்களும் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனியின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் ஒன்பதாம் இடமான ரிஷபத்திலே குரு நின்ற நட்சத்திரம் ரோஹிணி, சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே, அதாவது மிதுனத்திலே செவ்வாய் செவ்வாய் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடமான சிம்மத்திலே சந்திரன் சந்திரன் நின்ற நட்சத்திரம் மகம் நட்சத்திரம், கேதுவின் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். கன்னி ராசிக்கான கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது, அதாவது மாசி மாதத்திற்கான கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிக்கு மூணு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பனிரெண்டு ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான விருச்சிகத்தின் அதிபதி செவ்வாய் நிற்கக்கூடியது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான மிதுனத்திலே. மிதுனத்திலே நின்று புனர்பூச நட்சத்திர சாரம் வாங்கி, அதாவது குருவின் சாரத்திலே நிற்கிறது. இந்த மூன்று குடையவன் பத்தில் இருப்பது யோக பலனாகும். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல முன்னேற்ற பலன்களை காட்டுகிறது. இந்த மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரியஸ்தானம். எந்த ஒரு காரியத்திலும் நீங்கள் தைரியமாக இறங்கி ஈடுபடக்கூடிய அமைப்பை பார்க்கலாம். அதாவது ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும், அல்லது ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கணும், அல்லது ஒரு உத்தியோகத்திலே சேரணும் அப்படின்ற இதுவரைக்கும் முயற்சி செஞ்சவங்களுக்கு அது கிடைக்காமல் தடை தாமதம் இருந்தவர்களுக்கு இந்த மாதத்திலே கிடைக்கக்கூடிய யோக பலனை செவ்வாய் தரப்போகிறது. அதாவது இந்த மூன்றாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும், எந்த ஒரு விஷயத்திற்காக முயற்சி செய்தாலும், எந்த ஒரு ஒரு புது புது விஷயங்களுக்காக நீங்கள் முயற்சி பண்ணாலும் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் உங்களுக்கு வீட்டிலே ஏதாவது ஒரு விசேஷ காரியங்கள் நடைபெற வேண்டியிருந்தது, தடை தாமதப்பட்டது எல்லாமே இந்த மாதத்திலே உங்களுக்கு எல்லாமே சரியாகி திருமண தடையாகட்டும் எந்த தடையாக இருந்தாலும் அனைத்தும் சிறப்பாக ஒரு விசேஷ காரியங்கள் நடத்தக்கூடிய யோக பலனையும் காட்டுகிறது. மேலும் தொழிலிலே உங்களுக்கு வந்து மேன்மைன்னு சொல்ல முடியாது, தொழிலிலே விருத்தி ஏற்படும். அதாவது தொழில் விருத்தினாலே அது வியாபாரமாகட்டும் வியாபாரத்திலே விருத்தி கிடைக்கும், விவசாயமாகட்டும் விவசாயம் விருத்தி கிடைக்கும். விவசாய விருத்தியின் மூலம் உங்களுக்கு நிறைய மகசூல் கிடைத்து அதன் மூலம் நிறைய தனவரவு பணவரவு கிடைக்கப்பெறும். அதே போல் வியாபாரம் வந்து சூடு பிடிக்கும், வியாபாரம் நல்லா விறுவிறுப்பாக நடைபெறும், தொழிலிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலையாட்கள் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பார்கள். இந்த வேலையாட்கள் நீங்கள் எதிர்பார்த்த வேலையை நீங்கள் எதிர்பார்த்த நேரத்திற்குள் முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பையும் காட்டுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரணம், தங்கம், இந்த நவரத்னங்கள் என்று சொல்லக்கூடிய இது மாதிரியான சேர்க்கைகளுக்கான அமைப்பையும் காட்டுகிறது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த காதின் அணிகலன்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பு, அதாவது பெண்கள் காதின் அணிகலன்கள் நிறைய வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பையும் காட்டுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா தாய் சம்பந்தப்பட்ட கவலை. இதுவரை தாயை நினைத்து தாயுடைய உடல்நலக் கோளாறோ அல்லது தாய்க்கு ஏதாவது ஒரு சில மனக்குழப்பங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, அதாவது மனக்குழப்பம்னா அவங்க வந்து ஒரு ஸ்டெடி இல்லாமல் எதையாவது சிந்திச்சுக்கிட்டு எதையாவது நினைத்து கவலைப்படுவதை நான் சொல்கிறேன். அது மாதிரி கவலை கொண்ட தன் தாயினுடைய அமைப்பு, உடல்நலக் கோளாறு தாயினால் ஒரு கவலைகள் இருந்தவர்களுக்கு இந்த தாய் சம்பந்தப்பட்ட கவலைகள் மாறும். அந்த கவலைகள் மாறக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. இந்த மூன்றாம் இடம் நல்ல யோக பலனை தரக்கூடிய அமைப்பிலே உங்கள் இந்த மூன்றினுடைய செவ்வாய் அந்த பத்தாம் இடத்துல நிற்பதனால் இந்த மூன்றுக்குடைய அமைப்பு தைரிய வீரியஸ்தானம் சிறப்பாக இயங்குகிறது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த ஏழு குடையவன் ஒன்பதிலே, அதாவது குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் வந்து மீனம், மீனத்தின் அதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான ரிஷபத்தில் நிற்கிறார். இந்த ரிஷபத்தில் நின்று இந்த வியாழ நோக்கம் என்று சொல்லக்கூடிய யோக பலனை தருகிறார். அதுபோல் இந்த திருமணம் மாலை பூத்ததா அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு சில கேள்விகள் வரும். அப்போது இப்போ பெண்ணாக இருந்தாலும் இப்போ திருமணம் செய்யக்கூடிய காலம் வந்து விட்டதா, மாலை பூத்துருச்சா அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகள் வரும். அந்த அமைப்பும் இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு இருக்குது.
இதுவரைக்கும் திருமண தடை தாமதம் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே கண்டிப்பாக திருமணம் சிறப்பாக நடைபெறும். அதே போல் அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் உங்களுக்கு நல்ல வரன் கிடைத்து சிறப்பான முறையிலே திருமணம் நடைபெறும். அதாவது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு. இந்த திருமண வயதில் இல்லை அப்படின்னா உங்களுடைய குழந்தைகள் திருமண வயதில் இருந்தால் அவர்களுக்கு திருமணம் நடைபெறக்கூடிய, நீங்கள் முன்னின்று அந்த திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய யோக பலனையும் தரும். அதுவும் இல்லை அப்படின்னா உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு திருமண வயது இருந்தால் அவர்களுக்காக நீங்கள் முன்னின்று முயற்சி எடுத்தால் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு திருமணத்தை நீங்கள் நடத்தி வைக்கக்கூடிய யோக பலனையும் காட்டுகிறது. அப்போது இந்த கலத்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த ஏழாம் பாவகத்திலே சுக்கிரன் உச்சம் பெற்று நிற்பது, ராகு ஏழில் இருப்பது. அப்போது இந்த சு உச்சம் பெற்ற சுக்கிரன் உங்களுக்கு வந்து இந்த மனைவி அப்படிங்கிறவங்க உங்களுடன் ரொம்ப இணக்கமாக, மனைவியின் மூலம் நிறைய வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம், பெண்களால் வருமானம் கிடைக்கக்கூடிய நிறைய யோக பலன்களை காட்டுகிறது. இந்த பெண்களால் உங்களுக்கு நிறைய உதவிகளும் கிடைக்கும், பெண்களால் வருமானங்கள் அதிக அளவிலே கிடைக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கு நிறைய வியாபாரமும் நடக்கும், பணவரவும் கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. வழக்கு விவகாரங்கள் என்று சொல்லக்கூடிய பிரச்சனைகள் இதுவரைக்கும் உங்களுக்கு தேடி வந்து பிரச்சனைகள் நடந்து கொண்டிருந்தால் அந்த பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் மறையக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதுபோல் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம், எட்டாம் இடம் வந்து மேசம், மேசத்தின் அதிபதி செவ்வாய் பத்தில் இருக்கிறதுனால இது வரைக்கும் உங்களுக்கு நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை, தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை தரும். இதுவரை காரிய தடங்கள் இருந்தவர்களுக்கு காரிய தடை, எந்த ஒரு காரியத்திற்காக இறங்கினாலும் தடை தாமதம் பெற்று கொண்டிருந்தவர்கள், தடையினால் வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்கள், அது எல்லாமே நீங்கி அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக மாறப்போகிறது இந்த செவ்வாய் பகவானின் யோக பலன்களால். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிரயாணத்திலே சிறு சிறு விபத்துக்கள், சிறு சிறு காயங்கள், சிறு சிறு சிராய்ப்புகள் ஏற்பட்டவர்களுக்கு இனி விபத்துகளும் இருக்காது. பிரயாணங்களிலே எந்த ஒரு தடையும் இருக்காது. பிரயாணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு சுகமான பிரயாணமாக அமையக்கூடிய பலனை காட்டுகிறது. இந்த எட்டாம் பாவகம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து தீராத ஒரு மனக்கவலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஏதாவது மனக்கவலையால், தீராத மனக்கவலையால் மனம் நொந்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அந்த கவலை இனி இருக்காது. தீராத கவலையும் தீர்ந்துவிடும். அதற்கான யோக பலனையும் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்குடையவன் ஒன்பதாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த ஒன்பது கூடைய சுக்கிரன் ஏழிலே உச்சம் பெற்று நிற்கிறார். அப்போ இந்த ஏழில் சுக்கிரன் என்று யோக பலனை தர தரப்போகிறார். ஏழிலே சுக்கிரன் இருப்பது யோக பலன். அதே அந்த சுக்கிரன் ஒன்பது கூடையவனாக இருப்பதும் இன்னும் சிறப்பான யோகன் யோக பலன்களை தரப்போகிறது. அதாவது நிறைய தர்ம காரியங்களிலே ஈடுபடக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த தர்ம காரியங்கள் மட்டுமல்ல, தந்தை வழி வரவேண்டிய சொத்துக்கள் வந்து சேரும். தந்தை வழி வரவேண்டிய பண வரவு ஏதாவது தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தாலும் அதுவும் உங்களுக்கு வந்து சேரும். தர்ம காரியங்கள் மட்டுமல்லாமல் இந்த குருவை சார்ந்த சேவைகள், குருவின் மூலம் உபதேசம் கிடைக்கப் பெறுவது, நீர்நிலைகளை ஏற்படுத்துவது, அதாவது விவசாயம் செய்பவர்கள் நீர்நிலைகளை ஏற்படுத்தினால் இந்த காலகட்டத்திலே நல்ல பலனை தரும். அதே போல் ஆலய திருப்பணிகள் செய்யக்கூடிய பலன்களையும் தருகிறது. ஆலயங்களை தரிசனங்கள் சென்று வரக்கூடிய பிரயாணங்கள் நிறைய நிகழக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. கண்டிப்பாக நீங்கள் வந்து தரிசனங்கள், ஆலய தரிசனங்களுக்கு செல்வது எந்த ஒரு காரணத்தினாலும் தடையா தடையும் படாது, தடங்களும் ஏற்படாது. நல்ல ஒரு சுகமான பிரயாணத்தினால் நீங்கள் ஆலய தரிசனங்களையும் அந்த ஆலய தரிசனமும் மற்றவங்களுக்கு எப்படியோ நீங்கள் போய் நின்னீங்கன்னா அவங்களுக்கு சிறப்பான தரிசனம், சிறப்பான ஒரு நல்ல தரிசனம் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம். இந்த தொழில் ஸ்தானாதிபதி புதன். புதன் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான, அதாவது உங்கள் ராசிநாதனும் பத்தின் அதிபதியுமான புதன் ஆறாம் இடமான கும்பத்திலே மறைவு பெறுகிறார். இந்த ஆறிலே புதன் அவிட்டம் நட்சத்திரம் அதிலே நின்று செவ்வாயின் சாரம் வாங்கியிருக்கிறது. அந்த செவ்வாயும் பத்தாம் இடத்துல நிற்பது. அப்போது புதன் மறைவு என்ன சொல்லுவாங்கன்னா, மறைந்த புதன் நிறைந்த செல்வம் என்று சொல்லக்கூடிய ஒரு பழமொழி உண்டு. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த புதனும் செவ்வாய் சாரம் வாங்கி செவ்வாயும் உங்களுக்கு மூணு எட்டு கூடையவன் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல நின்று யோக பலனை தருகிறார். அப்போது இந்த தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, தொழில் விருத்தி ஏற்படும், தொழில் மேன்மை ஏற்படும், தொழிலிலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், வியாபாரத்திலே நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய பலனை காட்டுகிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் என்று சொல்லக்கூடிய அதிகாரம் மிக்க பதவி வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் வந்து இந்த ப்ரொமோஷன் என்று சொல்லக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இதெல்லாமே கிடைக்கக்கூடிய யோக பலன்களையும் காட்டுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. பனிரெண்டாம் பாவகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன். இந்த பனிரெண்டு கூடிய சூரியன் ஆறில் நின்று யோக பலனை தருகிறார். இந்த ஆறில் சூரியன் இருப்பது ஒரு நல்ல யோக பலனாகும்.
அதாவது கும்பத்திலே சூரியன், சூரியன் என்ற நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம், செவ்வாயின் சாரம். அப்போது திருப்பியும் நம்ம வந்து பத்தாம் இடத்துல செவ்வாய். அப்போது இந்த மாதத்தில் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து கிரகங்களும் செவ்வாயோடு சன் சம்பந்தப்படுவதனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு விரயம் இருக்காது, சுப விரயம் இருக்கும். வீட்டிலே விசேஷ காரியங்களை நடத்தி சுப விரயம் கிடைக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கி அதன் மூலம் சுப விரயங்கள் ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடு மனை வாங்கி அதன் மூலம் ஒரு சுப விரயம் ஏற்படும். இந்த அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடம், அந்த பனிரெண்டாம் இடத்துல உங்களுக்கு இதுவரைக்கும் தூக்கமில்லாமல் எதையாவது நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்கள், தூக்கமின்மையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இனி நிம்மதியான தூக்கம் இருக்கும். அதுபோல் அகால உணவுன்னு சொல்லுவாங்க, நேரத்திற்கு சாப்பிட முடியாமை, அதாவது சாப்பிட டைம் முடிஞ்சு, அதாவது நேரம் தள்ளி சாப்பிடுவது, அந்த டயத்துக்கு சாப்பிட முடியாமல் ஏதாவது ஒரு காரினா காரணத்தினாலோ காரியத்தினாலோ தடைபட்டு தாமதமாக உண்ணக்கூடிய அமைப்பு இருந்தவர்களுக்கு இப்போ வந்து நல்ல நேரத்திலே உணவு அருந்தக்கூடிய ஒரு நல்ல பலனையும் காட்டுகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு தொழில் செய்பவர்களுக்கு வெளிநாட்டு தொழிலிலே நல்ல முன்னேற்றம், தொழிலிலே மேன்மை, தொழிலில் அபிவிருத்தி கிடைக்கக்கூடிய பலனை காட்டுகிறது. அப்போது வெளிநாட்டில் வியாபாரம் செய்பவர்கள் அந்த வியாபாரத்தை நீங்கள் விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. வெளிநாட்டிலே தொழில் செய்பவர்களுக்கு அந்த தொழிலை நீங்கள் வந்து மேலும் முன்னேற்ற அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லக்கூடிய யோக பலனையும் காட்டுகிறது. வெளிநாட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும். வெளிநாட்டிலே வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலையிலே நல்ல ஊதிய உயர்வுடன் கூடிய பதவி உயர்வு கிடைக்கப்பெறும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.